டெல்லியில் நடைபெற்ற இண்டியா கூட்டணியின் நான்காவது கூட்டத்தில் இந்தி பேச்சை மொழிபெயர்க்குமாறு கூறிய திமுக எம்பி TR பாலுவிடம் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஆவேசம் அடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இண்டியா கூட்டணியின் நான்காவது ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முதல்வர்கள் mkstalin, mamdha bhanarji, Nitish Kumar, congress தலைவர் மல்லிகார்ஜுனே கார்கே, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், congress மூத்த தலைவர்கள் sonia gandhi, ragul gandhi, ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவ், தேசியவாத congress தலைவர் சரத் பவார், மார்க்சிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, சிவசேனா உத்தவ் அணி தலைவர் உத்தவ் தாக்கரே உட்பட 28 கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் தனது பேச்சை முடித்தபோது திமுக எம்பி tr Balu அவரது பேச்சின் மொழிபெயர்ப்பை ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி எம்பி மனோஜ் கே ஜாவிடம் கேட்டதாக கூறப்படுகிறது. கடந்த 3 கூட்டங்களிலும் மனோஜ் கே ஜா மொழிபெயர்ப்பாளராக செயல்பட்டு வந்தார். அந்த வகையில் அவரிடம் நிதிஷ்குமாரின் பேச்சை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்குமாறு tr Balu கோரிக்கை விடுத்துள்ளார். அப்போது இடைமறித்த நிதிஷ்குமார், இந்தி நமது தேசிய மொழி, எனவே நாம் அனைவரும் அதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆங்கிலம் பிரிட்டிஷாரால் திணிக்கப்பட்ட மொழி என்று ஆவேசமாக பேசியதாகவும் இதையடுத்து சில தலைவர்கள் அவரை அமைதிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. நிதிஷ்குமார் பேசி அமர்ந்த பிறகு யாரும் அவருடைய பேச்சை மொழிபெயர்க்க முன்வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. பீகார் முன்னாள் முதல்வர் லாலு பிரசாத் யாதவ் பேச்சும் கூட மொழிபெயர்க்கப்படவில்லை என்று தெரிகிறது. மேலும் இது தொடர்பாக பேசிய தமிழ்நாடு பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, ஹிந்தி இந்தியாவின் தேசிய மொழி என்கிறார் இந்தியா கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரான நிதிஷ்குமார். ஹிந்தியை தூக்கி பிடித்தும் மற்ற மொழிகளை அவமானப்படுத்தியும் அந்த கூட்டத்தில் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறது திமுக. தமிழுக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக இருப்பதாக மார்த்தட்டிக் கொள்ளும் திமுக கூட்டணி கூட்டத்தில் ஹிந்தி தேசிய மொழி என்றும் மற்ற மாநிலத்தவர்களை அவதூறு செய்தும் அமைதி காத்தது ஏன்? தமிழை விட ஹிந்தி உயர்ந்தது என்றெண்ணி ஹிந்திக்கு அடிமையாகிவிட்டதா திமுக? கூட்டணிக்காக தமிழ் மொழியை அடகு வைக்க துணிந்துவிட்டதா திமுக? உண்மையிலேயே தமிழுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்குமானால் இந்நேரம் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேறியிருக்கும் அல்லது நிதிஷ்குமார் கட்சியை இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேற்ற முனைந்திருக்கும். ஆனால் ஹிந்திக்கு குடைபிடித்து சாமரம் வீசி தமிழை புறந்தள்ளும் திமுகவிற்கு இனியும் தமிழ் குறித்து பேசும் தகுதி இல்லை என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
இல்லை, இதையே வந்து நம்ம இப்படி பார்க்கக்கூடாது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். ஒன்று இந்தியா கூட்டணியிலையும் பங்கேற்பது, இன்னொன்று பிரதமர் மோடியும் வந்து இந்த தருணத்தில் இங்கே இருக்கக்கூடிய புயல் பாதிப்பு குறித்தும் பேசலாம் அப்படிங்கிற விஷயமாவும் பார்க்கலாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. எப்போ கிளம்புனார் சிஎம்?
நேற்று கிளம்பினார்.
நேற்று கிளம்புனார். நேற்று கிளம்பும்போது திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது தமிழக அரசிடமிருந்து என்ன அறிவிப்பு வந்தது?
இந்தியா கூட்டணி நடக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு பங்கேற்க போறார். பிரதமரிடம் அப்பாயின்மெண்ட்
அப்படி வரல, உருட்டாதீங்க. அதெல்லாம் சப்சிக்வெண்ட் டெவலப்மெண்ட்டு. போகும்போதே சொன்னாங்க, பிரதமரிடம் நிவாரணம் கேட்க போகிறோம் என்று எங்கேயாவது ஒரு அறிவிப்பு வந்திருக்கு?
இல்லை, அதுக்கு முன்னாடி கடிதம் வந்து எழுதப்பட்டிருக்கு.
அது தனி, ரெண்டையும் கிளப் பண்ணக்கூடாது. அதுதான் சொன்னேன் நான். கடிதம் எழுதுனது தனி, பிரதமரை சந்திக்க போகிறது தனி. பிரதமரை சந்திக்க போகிறார் என்ற செய்தி முதல் முதலில் எப்போது வந்தது?
அவர் டெல்லி போய் இறங்கின பிறகு தானே வந்துச்சு. நான் சொல்கிறேன், டெல்லிக்கு போன பிறகு தான் இந்த முடிவு, பிரதமர் சந்திக்கிற முடிவுக்கே சிஎம் வந்தாருன்ட்டு நான் சொல்கிறேன். அதுதான் உண்மை. ஃபஸ்ட்டு இவங்களுக்கு அந்த ஐடியா இல்லை. போன உடனே விமான நிலையத்தில் திமுக எம்பிக்கள் தமிழ்நாடு ஹவுஸ்லேயும் விமான நிலையத்திலையும் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்த காட்சிகளை இவங்க தான் வெளியிட்டாங்க. வெளியிட்டோன்னே என்னங்க தூத்துக்குடி திருநெல்வேலி தண்ணியில் தத்தளிக்குது, இவர் என்ன போய் ஜாலியாக கூட்டணி பேசிகிட்டு இருக்கிறாருன்னு சொன்ன உடனே இல்லை இல்லை பிரதமரை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் எது ப்ரையாரிட்டி? இந்த பாருங்கள், கடவுளே தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்தெல்லாம் தடுத்துருக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஒரு நாளைக்கு 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் யார் என்ன பண்ண முடியும்? ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் தகவல் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? கட் ஆஃப்னு தானே ஊடகங்களில் செய்தி வருது. கட் ஆஃப் ஆகிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு சென்னையில் மழை வெள்ளம் இதெல்லாம் வந்த போதே ஒரு சூறாவளி அல்லது ஒரு புயல் வந்தால், இயற்கை பேரிடர் வந்தால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று தெளிவாக திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றனவா இல்லையா? Standard operating procedures in case of disaster மேனேஜ்மெண்ட்டுன்ட்டு there is a policy and there is also a plan. கரெக்டாக? இது ரெண்டும் இருக்குது. இதன்படி தகவல் தொடர்பு துண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஹாம் ரேடியோ ஆப்ரேட்டர்ஸை புயல் மழைலாம் வர்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும்னு அதில் இருக்கா? அதையும் செய்யல. கடந்த வாரம் தானே வட சென்னை மற்றும் தென் சென்னையில் 5 நாட்களாக செல்பேசி வேலை செய்யவில்லை என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்தோமா? அப்போ சவுத்தில் மழை வந்துச்சுன்னா அங்கேயும் இது நடக்குன்றது உங்களுக்கு அரசுக்கு தெரிய வேணாமா? என்ன பண்ணீங்க? சென்னையில் இருக்க சீஃப் செக்ரட்டரி கண்ட்ரோல் ரூம்லேருந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி கலெக்டரேட்டை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலே அட்மினிஸ்ட்ரேஷன் is cut off. அப்போது இதை செய்யாமல் டெல்லிக்கு போய் இந்தியா கூட்டணியில் தலைவர்களோடு கூட்டணியில் கலந்து கொண்டு முந்திரி பக்கோடா சாப்பிட்டீங்கன்னா விமர்சனம் தான் பண்ணுவாங்க.
இல்லை சார், மழை வந்து நாங்கள் இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கல சார் அப்படின்னு சொல்லி மனோ தங்கராஜ் சொல்கிறாரு.
எவ்வளோ வரும்னு எதிர்பார்த்தீங்க சொல்லுங்கள்.
அதான் இங்கே சென்னைக்கு என்ன காரணம் சொன்னாங்களோ அதே தான் அந்த காரணமும் சொல்கிறாங்க.
இப்போ தான் நீங்கள் விடையை சொல்லிட்டீங்கல்ல, சென்னையில் உருட்டின அதே உருட்டை நெல்லையில் உருட்டுகிறார்கள்ன்றதை நீங்களே தான் இப்போ ஒத்துக்கிட்டீங்கல்ல.
இப்போ வானிலை ஆய்வு மையம் தவறாக கணிச்சு சொல்கிறாங்களா, இல்லை வந்து வானிலை ஆய்வுமே வந்து சரிவர கணக்கிட்டு சொல்லலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மனோ தங்கராஜ் அவருடைய ட்விட்டர் பக்கத்துலையும் அதே மாதிரி பல்வேறு செய்தி தொலைக்காட்சியிலையும் பேட்டியாகவும் கொடுக்குறார். நம்ம வந்து அந்த சிஸ்டத்தையே மாற்ற வேண்டியது இருக்கு, ஒன்றிய அரசும் காரணம் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இப்படி சொல்லலாமே. கூடுதலாக மழை பெய்யறதுக்கே ஒன்றிய அரசு தான் காணணும்னு சொல்லிட்டா சரியாயிடும்ல? ஈஸி இல்லை அது. வருடா வருடம் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மழை வரும் என்பது காலகாலமாக அக்டோபர் நவம்பரில் தானேங்க பெய்யுது.